அகநானூறு பாடல். பாலை மாலைக் காலத்தின் இன்பம் திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகள் வற்புறுக்கும் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகள். இலங்கு சுடர் மண்டிலம் புலம் தலை பெயர்ந்து, பல் கதிர் மழுகிய கல் சேர் அமையத்து, அலந்தலை மூதேறு ஆண் குரல் விளிப்ப, மனை வளர் நொச்சி மாசேர்பு வதிய, முனை உழ இருந்த அம் குடிச் சீறூர், கருங் கால் வேங்கைச் செஞ் சுவல் வரகின், மிகு பதம் நிறைந்த தொகு கூட்டு ஒரு சிறை, குவி அடி வெருகின் பைங் கண் ஏற்றை, உன் அசை பினவின் உயங்கு பசி கலையர், களிர் புரை கொடிற்றின், செறி மயிர் இருத்தின், கதிர்த்த சென்னிக் கவிர்பூ அன்ன, நெற்றி சேவல் அற்றம் பார்க்கும், புல்லன் மாலையும் இனிது மன்றம், நல் அகவன முலை அடைய புல்லுதொறும், உயிர் குழைப்பன்ன சாயல் செயிர்த்தீர், இன் துணை புணர்ந்திசினோர்க்கே. ஒளிரும் சூரியனின் ஒளி மங்கி கதிர்கள் மறையும் நேரத்தில் மலைப் பக்கத்தில் அமைந்திருக்கும் ஊரில் சோம்பலான மூதேவி மூத்த பெண் தெய்வம் ஆண் குரலில் அழைப்பது போலிருக்கும். வீட்டில் வளர்ந்த நொச்சி மரத்தில் மான் தங்கும். காட்டுப் பகுதியில் இருக்கும் அழகிய குடிசை வீடுகளைக் கொண்ட சிறிய ஊரில் கரிய அடிப்பகுதியைக் கொண்ட வேங்கை மரத்தின் அருகில் சிவந்த கதிர்களை உடைய வரகு தானியம் குவியல் குவியலாக இருக்கும். குவிந்த பாதங்களை உடைய பூனையின் ஆண் பசியால் வாடும் தன் பெண் பூனைக்கு இரையாக தளிர் போன்ற வாயையும் அடர்த்தியான முடியுடைய பிடரியையும் கதிர் போன்ற சிவந்த தலையையும் உடைய சேவலை எதிர்பார்த்து இருக்கும். இப்படிப்பட்ட பொழுதும் இனிமையானதுதான். அதுவும் நல்ல அகன்ற கொங்கை உடைய மனைவியை அணைக்கும்போது உயிர் குழைவது போன்ற சாயலை உடைய குற்றம் இல்லாத இனிய துணையுடன் சேர்ந்திருப்பவர்களுக்கு இவ் மாலை நேரம் மிகவும் இனிமையானது. இந்த பாடல் சூரியன் மறையும் மாலை நேரத்தில் கிராமத்தில் இருக்கும் அழகிய காட்சிகளை வர்ணிக்கிறது. கதிர்கள் மங்கி மலை சார்ந்த இடத்தில் ஆண் குரங்குகள் ஒலி எழுப்புகின்றன. வீடுகளில் வளரும் நொச்சி மரங்களில் வௌவால்கள் தஞ்சம் அடைகின்றன. அழகிய கிராமத்தில் வரகு மிகுதியாக விளைகிறது. பூனைகள் உணவை தேடுகின்றன. சேவல்கள் பாதுகாப்பாக இருக்கின்றன. இதுபோன்ற மாலை நேரங்களில் அன்பான துணையுடன் இருப்பது இனிமையானது என்று பாடல் கூறுகிறது.